பாருங்க, ஜாலியா இருக்கு. இதுல வந்து வர்றது அப்படியே உலகத்தை சுத்தி பார்த்துட்டு அப்படியே வர்றது மாதிரி இந்த இயற்கையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றோம். அவ்வளவு ஜாலியா இருக்குது பாருங்க எங்களுக்கு.
எவ்வளோ ஜாலியாக போகிற மாதிரி தம்பி.
இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குங்க.
ஆ, இந்த பொழுதுஞ்சதாக இருக்கும், சரியாக இருக்கும்.
இப்படியே நம்ம சுத்திட்டு இருந்தா நல்லா இருக்கு.
ஜாலியாக அதே மாதிரி தான் வாரம் வாரம் ஜாலியாக போயிடணும் டவுனுக்கு. என்ன பஸ்ஸும் தேவையில்ல, ஆட்டோவும் தேவையில்ல. என்னக்கா படம் பார்க்க போயிட்டு வரணும். சூப்பராக இருக்குது.
புடிச்சுங்க புடிச்சுங்க, எல்லாம் கெட்டியா உள்ள தெருவுக்குள்ள போகுது.
பிடிச்சிங்க அப்படியே.
எவ்வளோ ஜாலியாக இருக்கு. ஏன்னா இதை வச்சு என்னென்ன பண்ணீங்க?
இப்போ நான் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ வந்து சொந்தமாக தட்டு வண்டி எல்லாமே இங்கே இருக்குது.
ஆ
இப்போ கிலோவுக்கு 3 ரூபா 4 ரூபா கிடைக்கும்.
சொந்தத்தில் எடுத்துகிட்டு போய் இனிமேல் இந்த வண்டியில் கொண்டு போய் விற்கலாம்.
சொந்தத்தில் எடுத்துகிட்டு போய் அங்கங்கே கொடுப்பேன்.
சரி,
பாப்பா, உங்கள்கிட்ட என்ன உங்களுக்கெல்லாம் என்ன ஆசைன்னு கேட்டோம். உங்களுக்கு வந்து எத்தனையோ கனவுகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் மறைச்சிட்டு எங்கள் அப்பாவோட ஆசை நிறைவேற்றுங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒரு தட்டு வண்டி வாங்கி கொடுங்க, ஸ்கேல் வாங்கி கொடுங்க எல்லாம் கேட்டுங்க. 3 பேரும் ஒட்டுக்கா அதே தான் கேட்டீங்க. உங்களை மாதிரி பிள்ளைங்களை எங்கள் உண்மையிலே நான் இந்த மாதிரி பிள்ளைங்களை நான் பார்த்ததில்ல, உண்மையிலே கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
நினச்சி கூட பார்க்க முடியாது வாழ்க்கையில். எங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி பிள்ளைங்க இல்லை.
எங்கள் பிள்ளைகிட்ட கேட்டால் கூட அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவை அதான் கேட்பாங்க. ஆனால் உங்களை மாதிரி பிள்ளைங்களாம் உங்கள் அப்பா அம்மா அவங்க பெற்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ எப்படி இருக்குது உங்களோட மனசு எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வாங்கி கொடுத்தவங்க கடவுளுக்கு சமம்.
யார்ப்பா வாங்கி கொடுத்தது? ஆ மாடல் எப்படி இருக்கு?
தம்பி வண்டியெல்லாம் சூப்பராக இருக்குது தம்பி, நல்லா இருக்குது, நல்ல மாடல். கிட்டத்தட்ட 2 டன்னு தாங்கும் இருக்கு வண்டி. அந்த அளவுக்கு வீலெல்லாம் நல்ல ஹெவியான வீல போட்டிருக்கு.
ஏன்னா சொந்தமாக ஆர்டர் கொடுத்து தயார் பண்ணுறதுனால ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம், அதெல்லாம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து தட்டு ரிச்சா வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் மற்றும் நம்மளுடைய SUBSCRIBER தம்பி 2 பேரும் சேர்ந்து தான் வந்து தட்டு ரிச்சா வாங்கி கொடுக்க போறாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய SUBSCRIBER தம்பி வந்து தராசும் பணமும் கொடுத்து விட்ருக்காங்க அவங்களுக்கு வந்து செலவுக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு தேவையான அத்தனை மளிகை பொருளும் தம்பி வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ அதே தம்பி வந்து தட்டு ரிச்சாவும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தா நம்மளோட SUBSCRIBER தம்பியும் மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் இவங்க சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து தட்டு ரிச்சா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. மாதம் மாதம் வந்து தொடர்ந்து வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த முறை வந்து நம்மளுடைய SUBSCRIBER தம்பியோட சேர்ந்து தட்டு ரிச்சா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த தட்டு ரிச்சா வாங்கி கொடுத்த சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் மற்றும் நம்மளுடைய SUBSCRIBER தம்பிக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவன் அண்ணன் குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக, வீடெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வந்து நம்மளுடைய SUBSCRIBER வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு தம்பி வந்து வெயிட் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. வெயிட் மிஷின்னா அவங்களுக்கு பணம், அவங்க மல்லிகை பொருள், இது எல்லாமே தம்பி வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் நம்மளுடைய SUBSCRIBER தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து தட்டு ரிச்சா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மேலோங்கி இன்னமும் இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். சிங்கப்பூர் அன்பு இல்லம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சேவைகளும் பார்த்தீங்கன்னா பயனுள்ள சேவைகளை பொதுமக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தில் இழந்தவங்களுக்கு என்ன செய்யலாங்கிறது பார்த்து பார்த்து தான் அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தம்பியும் அந்த சிங்கப்பூர் அன்பு இல்லாமல் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப பொருளாதாரத்தில் மேலோங்கி இன்னும் பொதுமக்களுக்கு இது மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு நிறைய செய்யணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட தினம் தினம் வேண்டிக்கிறோம், இது மாதிரி அவங்களுக்கு செய்யணும்னு. அண்ணா, இப்போ உங்களுக்கு இது தட்டுரிச்சா தராசு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்காண்ணா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஏன்னா இதை வச்சு என்னென்ன பண்ணீங்க?
இப்போ நான் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ வந்து சொந்தமாக தட்டு வண்டி எல்லாமே இங்கே இருக்குது.
ஆ
இப்போ கிலோவுக்கு 3 ரூபா 4 ரூபா கிடைக்கும்.
சொந்தத்தில் எடுத்துகிட்டு போய் இனிமேல் இந்த வண்டியில் கொண்டு போய் விற்கலாம்.
சொந்தத்தில் எடுத்துகிட்டு போய் அங்கங்கே கொடுப்பேன்.
சரி, இதை வச்சுட்டு குடும்பத்தை கலந்து பண்ணிங்க. இந்த பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க.
இப்போ குடும்பத்தை காப்பாற்று. ஆ.
பாப்பா, உங்கள்கிட்ட என்ன உங்களுக்கெல்லாம் என்ன ஆசைன்னு கேட்டோம். உங்களுக்கு வந்து எத்தனையோ கனவுகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் மறைச்சிட்டு எங்கள் அப்பாவோட ஆசை நிறைவேற்றுங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒரு தட்டு வண்டி வாங்கி கொடுங்க, ஸ்கேல் வாங்கி கொடுங்க எல்லாம் கேட்டுங்க. 3 பேரும் ஒட்டுக்கா அதே தான் கேட்டீங்க. உங்களை மாதிரி பிள்ளைங்களை எங்கள் உண்மையிலே நான் இந்த மாதிரி பிள்ளைங்களை நான் பார்த்ததில்ல, உண்மையிலே கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
நினச்சி கூட பார்க்க முடியாது வாழ்க்கையில். எங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி பிள்ளைங்க இல்லை.
எங்கள் பிள்ளைகிட்ட கேட்டால் கூட அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவை அதான் கேட்பாங்க. ஆனால் உங்களை மாதிரி பிள்ளைங்களாம் உங்கள் அப்பா அம்மா அவங்க பெற்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ எப்படி இருக்குது உங்களோட மனசு எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இது கேட்ட உடனே வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் ரொம்ப நினச்சே பார்க்கல இது மாதிரி வாங்கி கொடுப்பாங்கன்ட்டு. இதை வாங்கி கொடுத்தவங்க கடவுளுக்கு சமம்.
யார் பாப்பா வாங்கி கொடுத்தது?
SUBSCRIBER சிங்கப்பூர் அன்பு இல்லம்.
அவங்களும் சரி சரி. பாப்பா என்ன சந்தோஷமாக இருக்கா? உன்னோட ஆசை நிறைவேறிட்டா?
ம்.
என்ன நிறைவேறுனுச்சு?
அப்பாவுக்கு தள்ளு வண்டி வாங்கினேன்.
ரைட்டு, கேட்டிருந்து சந்தோஷமாக இருந்துச்சு, அதே மாதிரி வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ உன்னோட சந்தோஷம் எப்படி இருக்குது
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, எங்கள் அப்பாவுக்கு தள்ளு வண்டி கிடச்சிருச்சு. இதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே இல்லை.
தம்பி? எப்படா தம்பி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அக்கா, எப்படிக்கா இருக்குது? உங்கள் வீட்டுக்காருக்கு வந்து வண்டியும் தராசு வாங்கி கொடுத்துருக்காங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்காக்கா?
நல்லா நல்லா.
ஆ, நல்லா இருக்கா? சரி, இனிமேல் டெய்லி இதில் போய் அட்டை எடுத்து கடையில் போட்டு நிறைய சம்பளம் நிறைய கொண்டு வருவார்ல அண்ணன்?
ம்.
சரி.
இந்த இருக்கா, வாரம் வாரம் சம்பாரிச்சிட்டு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டுட்டு இந்த தட்டு வெட்டில் ஏறி உட்காந்துக்கிட்டு ஜாலியாக டவுனுக்கு போயிட்டு வரணும். படம் பார்க்க அழைச்சி போவார். வாரம் வாரம் ஏறி உட்காந்துக்கிட்டு படம் பார்க்க அழைச்சி போவார்.
ம் ம்
அது உங்களை அழைச்சி போகிறாரோ இல்லையா, இப்போ நீங்கள் எல்லாம் வண்டியில் ஏறுறீங்க, ஒரு ரவுண்டு வர்றோம். இப்போ ஏறுங்க வண்டியில்.
எல்லாம் நம்மளை குடும்பத்தையே கொண்டு போகிறாரு தம்பி, ஊர்வலம் கொண்டு போகிறாரு ஜம்முன்னு.
ஆ ஜாலியாக அதே மாதிரி தான் வாரம் வாரம் ஜாலியாக போயிடணும் டவுனுக்கு. என்ன பஸ்ஸும் தேவையில்ல, ஆட்டோவும் தேவையில்ல. என்னக்கா படம் பார்க்க போயிட்டு வரணும். சூப்பராக இருக்குது. அப்பா சந்தோஷமாக இருக்கா? எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குல்ல? வேகமாக போயிட்டு வாயா.
அண்ணா வாரம் வாரம் இப்போ ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க மன்னார்குடிக்கு.
மண்ணாய்க்கு.
ஆமாம், இப்போ உங்கள் வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், நீ ஆட்டோலாம் கூப்பிட தேவையில்லை, வண்டியில் போயிட்டு வரலாம் இதுலேயே.
ம்.
ஆ
பாருங்க ஜாலியா இருக்கு. இதுல வந்து வர்றது அப்படியே உலகத்தை சுத்தி பார்த்துட்டு அப்படியே வர்றது மாதிரி இந்த இயற்கையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றோம். அவ்வளவு ஜாலியா இருக்குது பாருங்க எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப இதெல்லாம் சுத்தி இயற்கையெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு வர்றப்ப?
ஆனந்தி ஓட்டுறேன் வேகமா அப்படின்னா
நம்ம பாருங்க, இந்த நம்ம டவுனுக்கெல்லாம் போறதுல இந்த வண்டியில உட்காந்துக்கிட்டு அப்படியே இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே போகலாம்.
ஏன்னா என்ன தான் காரில் போனாலும் இதில் போகிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
இதில் போகிற ஜாலி வராது தம்பி.
ஏங்க இயற்கை காத்து இல்லைங்க, இயற்கை காத்து பார்த்துக்கிட்டு
ஆ
ஜாலியாக திறந்த வழியில் போகிறோம்ல.
இந்த மரமட்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு போறது பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கு.
பட்டை கலப்பு பாண்டியண்ணா
கிளப்புறாரு. இது இன்னைக்கு பூரா சுற்றி பார்த்துட்டு வரோம்டா அந்த ரோட்டோட அப்படி வந்துடும்டா அந்த ரோட்டில். எப்படி மேண்டி
சூப்பர்.
ஜாலியா இருக்குங்க எங்களுக்கு.
ஆனந்தி பயந்து உட்கார மாதிரி இருக்க.
ஏன் பயப்படாம உட்காந்துரு, நல்லா பாண்டியனை மிரிப்பார்.
இல்ல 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 நல்லா இருக்கு. அம்மா பாய் எங்களை தள்ளி விடுறாங்க.
சைக்கிள்
ஆ பைபிள்
செம ஜாலியா இருக்கு பாருங்க. பிள்ளைங்க எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வருதோ. பாய்.
எவ்வளோ ஜாலியாக போகிற மாதிரி தம்பி.
இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குங்க.
ஆ இந்த இன்னைக்கு பொழுதுஞ்சதாக இருக்கும், சரியாக இருக்கும்.
இப்படியே நம்ம சுத்திட்டு இருந்தா நல்லா இருக்கு.
ஓகே,
இந்த இயற்கையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வர்றோம்.
நாலு பக்கத்து நல்லா மரம் மட்டை வயல் காடு,
கிளைமேட்டும் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ஊட்டி மாதிரி இருக்கு. அதனால ஜாலியா இருக்கு.
இது உண்டாயி.
புடிச்சுங்க புடிச்சுங்க எல்லாம் கெட்டியா உள்ள தெருவுக்குள்ள போகுது.
பிடிச்சிங்க அப்படியே.
அதான்
எவ்வளோ ஜாலியாக இருக்கு.
நம்ம வண்டியெல்லாம் இதை பின்னாடி தான் நிக்கணும் மாட்டா இருக்கு.
ஜாலியாக ஆமாம்,
இந்த மாதிரி இயற்கை காத்து வாங்கிட்டு சுத்தி பார்த்துட்டு வர முடியுமா?
ஜாலியாக போயிட்டு வர பாருங்க வண்டியில்.
ஏக்கா ஜாலியாக இருந்துச்சா? இதுக்கு முன்னாடி வண்டியெல்லாம் போயிருக்கீங்களா?
இல்லை,
எப்படி இருந்துச்சு உங்கள் வீட்டுக்கார வண்டி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி சரி.
அக்கா ஏறுறப்ப கொஞ்சம் பயங்க உங்களுக்கு. உள்ள ஓடிட்டாங்க ஏற சொன்னோடனே. ஏன்னா வெளி பழக்கமே தெரியாம வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கல்ல, அதனால கொஞ்சம் பயம்.
ம்.
இப்ப வெளியில எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்தோம்னா கொஞ்சம் மூஞ்ச பாருங்க கலையா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு.
ஆ
எப்படிக்கா இருக்கு?
அது கொஞ்சம் வண்டியை நாட்டி போடுங்க, ஆட்டோ போகிற மாதிரி.
ஜாலியா இருக்குல்ல? இனிமே டெய்லி வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு ரவுண்டு சுத்தி வந்துருங்க.
பாப்பா எல்லாம் ரிச்சாவில் போயிருந்தீங்களா? எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்துச்சா?
ஜாலியாக இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்துச்சு? சந்தோஷமாக இருந்துச்சால?
சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ நல்லா அப்பா ஓட்டினார்ல வண்டி, சந்தோஷம்.
இதுல பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னு அக்கா இது வரைக்கும் வெளியிலே போனது கிடையாதுங்க.
ஆ அப்போ அக்கா வேலை தம்பி.
அவங்க எப்பொழுதுமே வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. அவங்கள பாத்துக்கிறதுக்கு தங்கச்சி ஒண்ணு இருப்பாங்க பாத்துக்கிறதுக்கு. இன்னைக்கு இந்த ரோடு வரைக்கும் போய் அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்ததுல பாத்தீங்கன்னா தனி சந்தோஷம் இவங்களுக்கு தான் மெயினா. பிள்ளைங்களுக்கு கூட ஸ்கூலுக்கு போறாங்க, வெளில சுத்தி பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு தனி சந்தோஷம் பாத்தீங்கன்னா அக்காவுக்கு தான். அவங்க தான் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்க. எப்படிங்கக்கா இருந்துச்சு?
அக்கா எந்த ஊர் வரையும் போனீங்க இப்போ சுற்றி பார்க்க?
பாரத்தில் அந்த அந்த
என்ன ஊர் வரையும்? அந்தண்ட ஊர் வரையும் போனீங்களா? இப்போ ஜாலியாக போயிட்டு வந்திருக்காங்க அவர்.
அது என்ன ஊருங்கக்கா? அது என்ன ஊரு?
80 80.
80 80 பரவாயில்ல, 80 வரையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டியா வண்டியில், புது வண்டியில்?
80. சரி,
ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
இந்த பக்கம் வாரம் வாரம் லோடு வச்சுட்டு போயிடலாம் ஜாலியாக இருமா டவுனுக்கு.
ஓ
ரெண்டு பேரும் போயிடலாம். நீங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடலாம்.
சரிங்க, ஒரு நாளைக்கு அண்ணன் விற்க சொல்லுங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் மிரிச்சிட்டு போங்க. ஆ முடியாதா?
முடியாது.
சரி,
இன்னைக்கு சிறப்பாக வந்து தட்டு ரிச்சாவும் ஸ்கேலும் வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்டு ரிச்சா வந்து நம்மளுடைய SUBSCRIBER தம்பியும் சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸ்கேலு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய SUBSCRIBER தம்பி வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறோம். ஸ்கேலு, கை செலவுக்கு பணம், வீட்டுக்கு மல்லிகை பொருள், இந்த மாதிரி அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்தாங்க நம்மளுடைய SUBSCRIBER தம்பி. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் மற்றும் நம்மளுடைய SUBSCRIBER தம்பி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டு ரிச்சா வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய SUBSCRIBER தம்பி பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வந்து அவங்க குடும்ப செலவுக்கு வந்து பணமும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த பணமும் கொடுத்துடலாம்.
தட்டு ரிச்சா கூட இந்த பணமும் கொடுத்துடலாம். இப்போ கையில் எண்ணி 5, 10, 15, 20, 25. அக்கா 500 ரூபா நோட்டில் வந்து 5 நோட்டு இருக்குது, 2500 ரூபா இருக்குது. இதை வச்சுக்கோங்க. எண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. என்னங்கக்கா நீங்கள் என்னங்கக்கா?
என்ன
சத்தமாக எனக்கு வாய விட்டு.
எங்கே காற்றுல போயிருப்பா இருக்கா? எத்தனைக்கா?
எத்தனை நோட்டு இருக்கு?
5 நோட்டு.
5 நோட்டு.
இல்லைக்கா, நீ என்னக்கா நீ என்ன சொல்லாம என்ன தெரியாதா? என்ன தெரியுமா?
என்ன தெரியும்?
என்னக்கா பார்ப்போம், சொல்லுக்கா. 1 2.
1 2 6 9.
என்னக்கா?
என்னாச்சு?
ஆ மாமாட்ட கொடுக்கா, என்ன சொல்லி சொல்லுக்கா. மாமா என்னங்கண்ணு
வேணுங்க.
1 2 3 4 5. 5
எவ்வளோண்ணா இருக்கு பணம்?
5 நோட்டு.
நோட்டு இருக்குமா?
அண்ணா எவ்வளோ இருக்குது இதில்?
2500 ரூபா இருக்குது.
2500 ரூபா கொடுக்க சொல்லியிருந்தாங்க நம்மளோட SUBSCRIBER தம்பி.
ம்.
சிங்கப்பூர் சேர்ந்த அன்பு இல்லத்தோடு சேர்ந்து வண்டியும் வாங்கி கொடுத்துருக்காங்க 2 பேரும் சேர்ந்து. அது கூட இல்லாமல் நம்ம SUBSCRIBER தம்பி தான் உங்களுக்கு 2500 ரூபா குடும்ப செலவுக்கு பணமும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வச்சுக்கோங்க. சரி, இது மாதிரி இல்லாத குடும்பத்துகளுக்கு நீங்களும் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் யாரும் உதவி பண்ணுறதுனால அவங்களுக்கு தாராளமாக பண்ணலாம், பண்ணுங்கள்.
இதெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட கஷ்டமே தெரியாது. நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நம்ம வந்து நம்ம அங்கேருந்து கொண்டு வந்து சேர்த்தா கூட நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. இவங்களையெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷமா இருக்குது. அந்த தட்டுரிச்சா உள்ள நீங்கள் போனது பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு ஆனந்தி.
இவங்களோட சேர்ந்து நாங்கள் போய் சுற்றி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, 5 பேரோட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து 2 பேரும் 7 பேர் போயிருக்கோம் அந்த வண்டியில்.
ஆமாம், இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்தை வந்து நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
எவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு சுற்றி பார்க்குறதுக்கு.
இன்னைக்கு சிறப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு வந்து தேவையான பொருள் எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.